Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் recipe இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவி இல்லைனா மிக்சியில் போட்டு நல்லா பொடுசாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் துருவலை நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். நல்லா ட்ரை ஆகி தேங்காய் வந்து லைட்டாக வந்து கோல்டன் கலரில் மாற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி வறுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. இதே நீங்கள் துருவி வறுத்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி தேங்காய் உதிரி உதிரியாக வந்திருக்கும். நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி இந்த மாதிரி வரணும். இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் வந்து நல்லா ஆறினதும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நட்ஸ் பவுடர் சேர்த்துருக்கேன். நட்ஸ் பவுடர் இல்லைன்னா நீங்கள் நட்ஸை கூட பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டூட்டி ஃப்ரூட்டி, ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது செய்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து bun எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கட் பண்ணாமல் ஒரு முக்கால் வாசி மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த கார்னர் மட்டும் கட் பண்ணாமல் விட்டுருங்க. இப்போ இதுக்கு நடுவில் நல்லா ஃப்ரெஷ்ஷான பட்டர் எடுத்து நல்லா தடவிக்கலாம். நல்லா தாராளமாக நிறைய பட்டர் தடவிக்கோங்க. எவ்வளோ பட்டர் சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா அந்த மாதிரி பட்டர் தடவிட்டு நடுவில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க இந்த தேங்காய் மிக்ஸை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து இந்த மாதிரி திரும்பி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. மண்ணை கட் பண்ணும்போது மட்டும் ரொம்ப கடைசி வரைக்கும் கட் பண்ணிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் அந்த கார்னர் வரைக்கும் மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம அதில் பட்டர் தடவிக்கலாம். இதுலேயும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஸ்டஃபிங் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக வந்து தோசை தவா இல்லைனா பேன் ஏதாவது சூடு பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதும் நல்லா பட்டர் சேர்த்துக்கணும். பட்டர் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். பட்டர் லேசாக உருகுனதும் இதில் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த பண்ணை நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா சிம்மில் இருக்கட்டும். இதுக்கு மேலேயும் நல்லா பட்டர் தடவி விட்டுக்கோங்க. திருப்பி போடும்போது நல்லா உங்களுக்கு பட்டரோட ஃப்ளேவர் எல்லா பக்கமும் படணும். அதனால் மேலே நல்லா பட்டர் இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு திருப்பி விடலாம். நீங்கள் ஸ்டஃபிங் வைக்கிறப்பையும் ரொம்ப அதிகமாக வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் அளவாக பார்த்து வச்சுக்கோங்க. திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். மேலே திரும்பவும் பட்டர் சேர்த்துக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஓரளவு வந்து நல்லா ஸ்டஃப் பண்ணது வெளியே வராத மாதிரி நல்லா வெந்ததும் இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்தோடனே அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டு பால் நல்லா உள்ளே அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டுக்கோங்க. இப்போ திரும்பவும் நல்லா கொஞ்சம் லைட்டாக பட்டர் தடவிட்டு இந்த பால் நல்லா ட்ரை ஆனதும் இது நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை போட்டு நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் கட் பண்ணி உள்ள இருக்கிற ஸ்டஃபிங்கோடு சர்வ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்குகிற பட்டர் பன்லாம் விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல recipe உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.